முதல்ல நல்லா செக்கில் ஆட்டினா மல்லாட்டை எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அது கூட கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு 50 கிராம் எடுத்துருக்கு. அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதக்கினா தான் பிரியாணி போட்டால் நல்லாயிருக்கும். அது கூட நான் 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வேணான்னா சேர்க்க வேணாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை கிலோ வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். அரை கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா வரும் பிரியாணி. வெங்காயம் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கூட இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு 1/4 கிலோ இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி போட்டோடனே இஞ்சி நல்லா வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா அடி பிடிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா இஞ்சி வதங்க வதங்க நம்மளுக்கு பிரியாணி அந்த டேஸ்ட்டு ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அப்புறம் கறி மசாலா, கரம் மசாலா, மஞ்சாத்தூள், உப்பு, சிக்கன் பிரியாணி மசாலா இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இல்லை மசாலா வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு நல்லா இருக்கணும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா சுரண்டி விட்டுக்கினே இருக்கணும். அடி பிடிச்சாக்கா பிரியாணி தீஞ்சிடும். அது கூட சேர்த்து வச்சு மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் போட்டு மட்டனும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மட்டன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா மஞ்சாத்தூள் போட்டு 4-5 தடவை நல்லா கழுவி வச்சுக்கணும். அப்போ தான் மட்டனில் அந்த பச்சை வாசனை போகும். நல்லா மசாலாவும் மட்டன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இந்தமாதிரி நல்லா மட்டன் ஒரு 2 நிமிஷம் விட்டோடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி மசாலா மட்டன்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கடைசியாக தக்காளி சேர்த்தா போதும். அப்போ பிரியாணி நல்லா டேஸ்ட்டு தரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க தக்காளியும். மட்டன் வந்து நல்லா இந்த மாதிரி கொதித்து வரணும். தனியாக தண்ணி தனியாக எண்ணெய் தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வரதை பார்த்தா மூடி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சோடனே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கூட புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா 4-5 தடவை நல்லா கழுவி நல்லா போட்டு விடணும். அரிசி போட்டு நல்லா தடவி விடுங்க. நல்லா அரிசியும் கறியும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அப்புறம் சாதம் எடுக்கிறப்ப அரிசி ஒரு பீஸ் அரிசி மட்டன் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா அடியில் மட்டும் கறி தங்கிடும், மேலே மட்டும் அரிசி நிற்கும். நல்லா கிளறி விட்டுக்கப்ப மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்புறம் திறந்தோன்னா நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அது திரும்ப அரிசி அடியில் நிற்காம நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு இன்னொரு தடவை மூடி போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா அரிசி நல்லா இது பண்ணி விடுங்க. அதுக்காக அரிசி உடையக்கூடாது. அரிசி உடையாமல் நல்லா மிக்ஸ் ஆகி விடுங்க சமமாக. நல்லா சமமாக வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது எலுமிச்சம்பழம் 2 பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம் 2 பழம் சேர்த்து கூட நெய் சேர்த்துருக்கலாம். நெய் எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு மணம் தரும் பிரியாணி. போட்டு இன்னொரு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி எப்பவுமே மிக்ஸ் ஆகுறப்ப ரெண்டு ரெண்டாக உடஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கணும். மூடி போட்டு அது மேலே கறியை தம் போட்டுடலாம். தம் போட்டு வச்சிடலாம். அடுத்து பிரித்து தம் அடிச்சு உடைப்போம். சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. இப்போ பிரியாணி சாப்பிட்றது பரிமாறிடலாம்.